Hello viewers, Pandian store next week new promo. இந்த இடத்துல வந்து யாரும் இனி பணம் கொடுக்க வேண்டாம், அவங்க உங்கள் ஒய்ஃப் கிட்டே பணத்தை கொடுங்கன்னு பாண்டிய சொல்லிடுவாங்க. ஆனால் கதிர் மட்டும் வந்து எப்பயுமே சம்பாதிக்கிற க பணத்தை வந்து அவங்களுடைய அப்பா கிட்ட கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் நேற்று தானே சொன்ன கோமதி நானுவாங்க. சொன்னால் இங்கே பாருங்கம்மா, நான் யாருக்கும் கடங்காரே இருக்கக்கூடாது, அதனால கொடுக்க வேண்டிய பணத்தை நான் அப்பயே கொடுத்துட்றேன், அது அதுதான் கரெக்டாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இவன் அவங்க கரெக்டாக கொடுக்குறன்ற பேரில் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, எனக்கு கோவம் வருது கோமதின்னுவாங்க. எங்க விடுங்க, அவன் கேட்க மாட்டான் அப்படின்றாங்க. இன்னும் கொஞ்சம் பணம் தான் இருக்குது, சீக்கிரமாக உங்ககிட்ட கொடுத்துட்றேன், உங்ககிட்ட எப்போ எப்போ கொடுத்து உங்கள் கடத்தை வந்து நான் தீர்ப்பணும் அப்படின்னு தான் என் மைண்டில் ஓடிட்டு இருக்கன்ட்டெல்லாம் சொல்கிறாங்க கதிர். கேட்ட உடனே அந்த இடத்துல பாண்டியன் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் கோமதி இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தானேங்க பண்ணீங்க, அவனை வந்து வேற மாதிரி தனியாக தானே பிரித்து பார்த்தீங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்துருந்தா இப்போ அவன் இது மாதிரி பண்ண மாட்டான்ல, நீங்கள் பண்ண தப்புனால தான் இப்போ கதிர் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எல்லாமே நீங்கள் ஸ்டார்டிங்ல இருந்து யோசிச்சு ஒவ்வொரு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காதுங்க அப்படின்ட்டுலாம் கோமதி சொல்கிறாங்க. கதிரை நினச்சி அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. நான் வேண்டான்னு சொல்லி அவன் கொடுக்குறான், இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா இருக்கு, எல்லாம் நான் பண்ண தப்பு தான், அவனை ஒதுக்கி வச்சிட்டேன், அவனை எதுலையுமே வந்து இது பண்ணல, அதனால தான் இந்த அளவுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டுலாம் வந்து சில விஷயங்களை நினைச்சு பாண்டிய ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.